சென்னை அதிமுக தலைமையகம் முன்பு அதிமுகவினர் வைத்த பேனர் கிழிக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியுள்ளது. அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். உரிய அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டு உள்ளதால் அகற்றுமாறு போலீசார் கூறி வந்த நிலையில் பேனர் கிழிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிகழ்ந்துள்ளது.
சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தற்போது மாவட்ட வாரியாக IT wing பொறுப்பாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இன்று எடப்பாடி பழனிசாமி வருவதை முன்னிட்டு அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் அதிமுக தலைமை அலுவலகம் எதிரே ஒரு பேனர் வச்சிருக்கிறாங்க. அதாவது நகராட்சி நிர்வாகத்துறையில பணி நியமனத்துக்கு வந்து ஊழல் நடைபெற்றதாக இடி அமலாக்கத்துறை சார்பில் டிஜிபிக்கு வந்து கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கடிதம் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவம் வந்து கடந்த 2 நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில அந்த ஒரு சம்பவத்தை வந்து விமர்சிக்கக்கூடிய வகையில் தற்போது இந்த பேனரானது வைக்கப்பட்டிருக்கிறது. 2538 இன்டு 25 லட்சம் லஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேனர் வச்சிருக்கிறாங்க. தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் அந்த பேனரானது வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த பேனரை இங்க வைப்பதற்கு அனுமதி இல்லை, அகற்ற வேண்டும் என்று காவல்துறையினர் வந்து இங்க இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் அவர்கள் வந்து ஒரு பணியாளரை அழைத்துக் கொண்டு இந்த பேனரை அப்புறப்படுத்தக்கூடிய அந்த பணியில வந்து முற்பட்டிருக்கிறாங்க. உடனடியாக இந்த தகவலை அறிந்து அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருந்த அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் ராஜ் சத்தியன் உடனடியாக சாலைக்கு வந்து காவல்துறையினரிடத்துல முறையிட்டார். எதற்காக இந்த பேனரை வந்து அகற்ற வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? அனுமதி பெற்றுதான் இந்த பேனர் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பேனர் வந்து இங்கிருந்து அகற்ற முடியாது. யாரை கேட்டு இந்த பேனரை வந்து கிழித்தீர்கள் என்று வாக்குவாதம் செய்தார். இந்த பேனரை இங்க வைத்ததற்கு என்ன வழக்கு வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளுங்கள், அதனை நாங்கள் சட்டப்பூர்வமாக சந்தித்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த பேனர் இங்குதான் இருக்கும், இங்கிருந்து எடுக்க முடியாது என்று அவர் வந்து வாக்குவாதம் செய்தார். உடனடியாக அதிமுக அலுவலகத்தில் இருந்த IT wing நிர்வாகிகள், IT wing தொண்டர்கள் எல்லாருமே வந்து கூடிவிட்டார்கள். அதே